அஃப இம் மாத. ஓகேவா? அவ்வளோதான், சிம்பிள் தான் எல்லாமே. அதை வந்து எப்படி ஓதணுன்றதை அவங்க கீழே இங்கே கொடுத்துருக்குறாங்க, புரியுதுங்களா? அதை வந்து இப்படி கொடுத்துருப்போம். ஆனால் அதை வந்து நீங்கள் இந்த மாத்த இந்த மாதிரி தான் ஓதும் போது ஓதணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருக்காது குரான்ல, இப்படி தான் இருக்கும். இப்படி இருக்கிறது தான் நம்ம வந்து ஓதும் போது இந்த மாதிரி ஓதணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? லாம் அதேமாரி லாம் ஜபல்ல அலிஃப் ஜெ இ, லாம் ஜபல்ல ல இல் ல இ, லாம் கட ஜபல்லா ஹஜஹி ல இலல்லாஹி. ஓகேவா? ல இலல்லாஹி அலிஃப் இருக்கு, அதுக்கு இன்ட்டு மார்க் கொடுத்துட்டாங்க. அதை வந்து நம்ம ஓத போறது இல்லை. அதனால ல இலல்லாஹி. இப்போ இன்ட்டு மார்க் இல்லை அப்படின்னா நம்ம அதை எப்படி ஓதுறோம்? லா இலல்லாஹின்னு ஓதுவோம். அப்படி இல்லை, அப்படி இன்ட்டு மார்க் இருக்கிறதுனால நம்ம எப்படி ஓதுறோம்? ல இலல்லாஹி. ஓகேவா? அடுத்தது அலிஃப் நூன் ஜப அண்ண தாஜபத்த பாவா பேஷ் பூ ஹம்சா ஜப அ அன் தபூ.